ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு மீன். என்னன்னா மண்புழு போட்டு இப்போ ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்காண்டி போட்டிருந்த தூண்டில சரியான ஒரு ரோவு மீன் மாட்டுச்சு பாருங்க. அதை எப்படி டயர்ட் பண்ணி எப்படி தூக்குறாங்கன்னு பாருங்க. தம்பி பாண்டியோட உதவியால் மட்டும்தான் இந்த மீனை வெளியேற்ற முடிஞ்சுச்சு. இல்லைன்னா இந்த மீனை விட்டுருப்பாங்க.
இருங்க சார், இன்னும் அப்படியே இன்னும் இதில் இருக்குது, டயர்ட் ஆகல.
அது எவ்வளோ பெரிய சைஸு, எப்படி சூப்பராக பிடிக்கிறாங்கன்னு
டயர்ட் ஆகலை சார். நரம்பும்
ஓரளவுக்கு நெருக்கி கொண்டு
பாருங்க
சரி கிடையாது சார்.
வந்துருங்க.
நம்ம ஆளுக.
இந்த நெருக்கி நெருக்கி கொண்டு வாங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி கொண்டு வந்துருங்க. அதில் மோத விட்டுறக்கூடாது. நான் அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, நான் ஏற்றிடுறேன்.
தரையிலே மோத விடக்கூடாது. ஃப்ரீயாக ஃப்ரீயாக கொண்டா.
அவ ஏற்கனவே அடி வாங்கியிருக்கா. முள் பொடி முள் பதிவு 4. ஐயோ, இறங்கி யார் எடுக்கிறது?
ஏதா இருக்கட்டும், லாக் லாக் தான்.
ஏ நூறுகான் சார், மோதம் யார் இது?
இதில் மோத விடாதீங்க. 100 கான் 100 கான் அவரை கூப்பிட்டு என்ன செய்ய போறீங்க? பாண்டி இறங்கி இறங்கி பிடிக்க சொன்னால் இப்போ பிடிச்சிருவாப்புல.
அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
இல்லை வந்துடு வந்துடு.
இருங்க பாண்டி, நான் பிடிக்க சொல்கிறேன். கீழே இறங்கி பாண்டி, இறங்கி வாங்க பாண்டி, கையில் வாங்க பாண்டி. அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் முடியுமா? தலைகீழ போக விடாதீங்க. அந்த எதிர் சைடில் போகவே விடாதீங்க. இந்த அப்படியே கையில் வாங்க பாண்டி.
என்ன கொண்டு
அந்த ஆளை கண்டவனே ஓடத்தான் செய்யும். அங்கிட்டு எதிர் சைடு போக விடாதீங்க, பிடிங்கிறோம். அப்படியே மெதுவாக மெதுவாக நீங்கள் உங்கள் சைடுக்கு கொண்டு வந்துருங்க. அதை கரைக்கு ஏற்றிருங்க, ஏற்றிருங்க,
இருங்க, இப்போ கொண்டாடுறேன்.
கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருண்ணா. யோசிக்கக்கூடாது.
ஏற்றி நீங்கள் லூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அவர் என்னங்க கையில எல்லாம் நேராக கரெக்டாக வச்சுருக்காருங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, நீங்கள் இங்கிட்டு வாங்க.
இல்லை இல்லை, வரட்டும் வரட்டுண்ணே, நீங்கள் விட்டுருங்கண்ணே, நீங்கள் விட்டுருங்கண்ணே.
இங்கே அங்கிட்டு போனீங்கன்னா குச்சி.
இருங்க, வரட்டு வரட்டு, திருப்பி ஒரு வரட்டு வரட்டு. இந்த வட்டம் கரெக்டாக வந்து ஏறிடுவேன். வரட்டு வரட்டு வரட்டு. ஆளை பார்த்தா ஓடுவாரு.
அக்கால் சூப்பர். ஐயா கெட்ட வார்த்தை வந்துருச்சு.
மேலேயே மிஞ்சி இருந்துச்சு. போடுறேன் பாரு.
ஏன் பண்ணியே போட்டாப்புல.
இருங்க இருங்க பாட்டி, வரே பாட்டி.
இல்லை இல்லை, ஏன் பண்ணியே போட்டாப்புல.
அங்கே போயிருக்க நேற்றுக்கு பாட்டி, அங்கே போயிருக்க.
அங்கே போயிருங்க, அங்கே போயிருங்க.
எப்படி கரெக்டாக சொன்னமா?
சூப்பரு. அண்ணே
கரெக்டாக சொன்னா தூக்குவே நான் சொன்னா.
அது 3 குச்சி குச்சியில் யாரும் மீச்சிடாங்கண்ணே.
நரம்பு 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 நரம்பு
இந்த வர அப்படியே இந்த நரம்பு அப்படியே கொண்டு வர போட்டு கரெக்டாக பிடிச்சி.
கீழே போடுங்க, நரம்பு கழட்டிக்குவோம். ஆகா
ஆகா பீஸியா. ஏ ரோஸு ரோஸ் மேரியா 4 கிலோ இருக்குதியா.
4 கிலோ இருக்கும். அதான் சொல்றேன், தமிழா கண்டாலும் நீ மாட்டா.
அண்ணா ராசன் அப்படியே கையில் தூக்கி பிடிங்கண்ணே, பிடிங்கண்ணே. இன்னைக்கு தம்பி எங்கே போகிறாவ? தூக்கி பிடிங்க.
இருக்கா சார், வர்றோம் ஃபேஸ்புக்கில்.
அப்படி பிடிங்க. ஆமாம், சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே.
வாங்க, அப்படியே வாங்க.
அருமை அருமை. கார்த்தி கார்த்தி தூண்டியை கண்டு கொண்டு மீனை பிடித்த கார்த்தி அவர்கள். ஆகா சிறப்புற கார்த்தி. 4 கிலோ இருக்கும் கன்ஃபார்ம்.
சரி, கோச்சுக்கிறான் நான் சொல்கிறேன் வீட்டை.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.